ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்காவோட ஆசையை தான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் அவங்க என்ன இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இது யாருக்கு இந்த வீடியோ போய் சேரணுமோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணாலே போதும். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரோஜினி.
ம்.
எனக்கு ஊர் தேரிவிளை.
ம்.
எனக்கு முப்பத்தேழு வயசு.
ம்.
எனக்கு ஒரு பையன், ஒரு பையனும் ஒரு சின்ன பொண்ணும் இருக்கு.
ம்.
எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் மாதிரி நுரையீரல்ல சளி அடைச்சிருக்கு.
ம். ம்.
ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியரு, ரெண்டு கிட்னிலையும் பழுப்பு வச்சிருக்கு.
ம். ம். ம்.
கிட்னில கல்லடைப்பு வேற இருக்கு.
ம்.
என்னால சாப்பிட முடியாது.
ம்.
தண்ணி மட்டும் தான் குடிக்க முடியும். அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் தண்ணி குடிப்பேன்.
ம்.
எனக்கு உடம்புல வந்து ரத்தத்துல வந்து உப்பு கலந்துருச்சு. இப்ப வந்து ரத்தத்தை மாத்தி எங்க உடம்புல சுத்தமா ரத்தமும் கிடையாதாம்.
ம்.
அதனால என்ன அகசிசனம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆசாரிப்பல ஒரு நாலு நேரம் அனுப்பி அனுப்பி விட்டாச்சு. அங்க போங்க ரத்தம் அடைப்பாங்கன்னு. அங்க போனா ரத்தம் அடைக்க மா அடைக்க மாட்டேன் அடைக்க மாட்டேன் நான் சொல்லி சொல்லி பாக்குறேன். எனக்கு உடம்புல ரத்தம் அடைக்க சொல்லியிருக்காங்க, ரத்தம் அடைச்சாதான் எனக்கு நோய் தீரனி. அவங்க வந்து ரத்தம் அடக்கும் அடைக்கவும் மாட்டேங்கிறாங்க. ரத்தத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கிட்ட கொண்டு போய் டாக்டர் கையெழுத்து தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. அந்த ரெண்டு பிள்ளைகளுக்காண்டியாவது நான் கொஞ்ச நாள் வாழணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரத்தம் இல்லாதனால என்னால ஒரு வேலை செய்ய முடியாது. ரெண்டு காலுமே நீர் போட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மூச்சு விட முடியாது. எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு. நிறைய பிரச்சனையோட நான் இருக்கேன். சுகரு, ப்ரெஷரு, எல்லா ப்ராப்ளமும் எனக்கு நோய், எல்லா நோயும் எனக்கு இருக்கு. அதனால எனக்கு உங்களால முடிஞ்ச, நான் சாப்பாடெல்லாம் கேட்கல, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸா மட்டும் அடைக்கிறதுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. வேற எந்த ஹெல்ப்பும் நான் கேட்கல பெருசா. என் பிள்ளைகளுக்காண்டி நான் கொஞ்ச நாளைக்கு வாழணும். இப்ப இந்த ரத்தம்லாம் மாத்து, உடம்புல ஏ ரத்தம் ஏத்துனா மட்டும்தான் எனக்கு அந்த கால் வீக்கெல்லாம் குறையும்னு டாக்டர் சொல்றாங்க. எனக்கு என்ன பண்ண தெரியும்? எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு எங்க குடும்பத்துல யாருமே எனக்கு கிடையாது. உங்களை தான் நான் நம்பியிருக்கேன் மக்களே. எல்லாரும் சேர்ந்து எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இந்த ரத்தம் அடைக்கிறது, எனக்கு ரத்தம் பி பாசிட்டிவ். உங்களால முடிஞ்சா இந்த பி பாசிட்டிவ் ரத்தம் யாருக்கா இருந்தா எனக்கு கொஞ்சம் இந்த அடைக்க ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டப்படுவேன் நான். எல்லா வேலையும் செய்துட்டேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அந்த காலை வச்சு செய்வேன். எனக்கு பையனை இப்ப பார்த்துட்டு என் சின்ன பையன் மட்டும் தான் இருந்து பார்த்துட்டு இருக்கான். எனக்கு ரத்தத்துல உப்பு கலந்துருது. இப்ப இந்த ரத்தத்தை வெளியேற்றிட்டு வேற ரத்தம் அடைச்சாதான் என்னால கொஞ்ச நாளைக்கு உயிர் வாழ முடியும். எனக்கு ஒரு சின்ன பிள்ளை ரெண்டாம் கிளாஸ் படிக்குது. என் பையன் அஞ்சாம் கிளாஸ் படிக்கான். இப்போ அவன் தான் என்னை இருந்து பார்த்துட்டு இருக்கான். எனக்கு வேற யாரும் கிடையாது. நாங்க என் சின்ன பிள்ளை மாமியார் வீட்டுல இருந்து தான் வளருது. இந்த பையன் தான் என்னை இப்ப எல்லாமே பார்த்துக்கிட்டது எல்லாமே. என்னால அவனுக்கு எங்கேயும் போக முடியாத நிலைமையில அவனும் இருந்து பார்த்துட்டு இருக்கான். ஆஸ்பத்திரியில கூட அவன் தான் இருந்து பார்த்தான். எனக்கு ஒரு காலம் கிடையாது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு மூச்சு கூட விட முடியாது. எனக்கு இப்ப ரத்தம் அடைச்சாதான் நான் கொஞ்ச நாளைக்கு நான் உயிர் வாழ முடியும்னு சொன்னாங்க. உங்களால முடிஞ்சுன்னா எனக்கு ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ரத்தத்தை மாத்துறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சுன்னா உங்களால ஹெல்ப் பண்ணுங்க. கொஞ்ச நாளைக்கு என் பிள்ளைகளுக்காண்டி நான் வாழணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு உதவியும் செஞ்சுன்னா எனக்கு போதும். வேற எந்த உதவியும் நான் உங்கள்கிட்ட கேட்கல. எனக்கு சாப்பாடு வேணும், அது வேணும்னு நான் கேட்கல. எனக்கு இந்த ரத்தத்தை மாத்தி புது ரத்தம் அடைச்சா நான் கொஞ்ச நாளைக்கு உயிர் வாழலாம். இல்லைன்னா என்னால கொஞ்ச நாள் கூட வாழ முடியாதுன்னு சொன்னாங்க. எனக்கு ரத்தத்துல உப்பு கலந்துச்சு. என்னால சாப்பிட கூட முடியல, தூங்க கூட முடியாத நிலைமை. எனக்கு இந்த ஒரு உதவியும் செய்யுங்க உங்களால.